ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஜெயிக்கல விஜய். இப்படி இவ்ளோ தூரம் வந்து மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட கவலைப்படாம இது போன்ற கோரிக்கைகளை வைக்கிறாரு. நம்ம இது நாள் வரைக்கும் ஜெயலலிதா ஒரு சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு இருந்தோம், மோடி ஒரு சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஆட்டிடியூட பார்க்கும் பொழுது ஐ மீ my self அப்படின்னு இந்த செல்ஃப் அப்சஸ்ட் ஒரு ஆட்டிடியூட பார்க்கும் பொழுது இவர்களை விட மோசமான ஒரு சர்வாதிகாரியா இவர் இருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஆனா ஜனநாயகன்னு ஒரு கூட்டம் வந்து இவரை தூக்கி பிடிக்குது. இதை எப்படி இந்த உளவியலை புரிஞ்சுக்கிறது? பொதுமக்கள் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் பொதுமக்கள் கிட்ட எங்களுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறது? பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வாயை திறந்து விமர்சனம் கூட வைக்க மாட்டேங்கிறாங்களே.
எப்படி பாக்குறேன்னா, சினிமா சினிமா மாயை வச்சு கட்சியை வளர்த்தாங்கல்ல இந்த திராவிட கட்சியை கேளுங்க, அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. அந்த பிரச்சனை இன்னும் முத்திக்கிட்டே போகுது. இனிமேலாவது ஸ்டாலின் ஒரு விஷயத்துல கிளீனா இருந்தார், ரொம்ப கிளியரா இருந்தார். சினிமாக்காரங்களுக்கு இங்க இடம் இல்லை, நல்லவங்களா கெட்டவங்களா பேச்செல்லாம் கிடையாது. சினிமா பாப்புலாரிட்டியோட இங்க வேண்டாம். அது டி ராஜேந்திரா இருக்கட்டும், குஷ்புவா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும். அதனால இன்னைக்கு அந்த கட்சி வந்து அதுல இருந்து மயக்கத்திலிருந்து தெளிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஏற்படுத்தப்பட்ட இம்பாக்ட் இன்னும் வந்து பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அண்ணாவுக்கு வந்து அன்னைக்கு வந்து urban side was in the hands of D M K. Madras corporation அவங்க பிடிச்சிட்டாங்க. முனிசிபல் எலெக்ஷன்ல அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ரூரலுக்கு போகலாம். ஆனா அவங்களுக்கு அவசரம், எம்ஜிஆர் தேவைப்பட்டார். ஆனா இன்னைக்கு அதனுடைய இம்பாக்ட பாருங்க. அதனால மக்கள் வந்து எப்படி இருக்காங்க, சில பெண்கள் பேசுறதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. என்னுடைய கணவனோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும், இது என்ன பேச்சு? அதனால இந்த இதுல இருந்து இந்த மயக்கத்திலிருந்து மக்கள் விடுபடணும்னா தொடர் பிரச்சாரம், விழிப்புணர்வு ஊட்டுவது, இதெல்லாம் பண்ணணும். விஜய் வந்து எப்படிப்பட்ட தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லாதவராக இருக்காருங்கிறதுக்கு இந்த இந்த கடிதம் தான் மிகப்பெரிய ஆதாரம். இப்படி ஒரு கடிதத்தை எழுதுறவர் வந்து எந்தவித தலைமை பொறுப்புக்கும் தகுதி இல்லாத ஒரு ஆள்.
ஆஹ்
என் ஒருவனுக்காக இந்த இதைய வந்து தமிழக காவல்துறையை ஸ்தம்பிக்க வச்சிருங்க, தமிழ்நாட்டுல நான் போற இடத்த ஸ்தம்பிக்க வச்சிருங்க, அங்க எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தலைவரா? I feel very sad.
இப்போ Tamil Nadu Tamil Nadu அரசு இதை ஒத்துக்கல, இவ்வளவு எல்லாம் எங்களால ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கரூர் எஸ்பி தரப்புல இருந்து நிராகரிச்சுட்டாங்கன்னா விஜய் அடுத்தது என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க அப்படி சொல்லணும்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க, பாலிடிக்ஸ் பண்ணணும்னு. ஆனா நான் நினைக்கிறேன் காவல்துறை அப்படி சொல்லாது.
ம்.
காவல்துறை வந்து மேற்கோள் காட்டுவாங்க. இந்த மாதிரியே பண்றதுங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு அரசியல் தலைவராக இருந்துக்கும் பொழுது பொதுமக்களை சந்திக்க கூடாது, ஒன் கிலோமீட்டர் காரிடர் ஏற்படுத்தணும்னா பிரசிடென்ட்டே கிடையாது, அது மாதிரி செய்ய முடியாது. ஆஹ் இது அடுத்து வந்து உங்களுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக, ஃபார் your security, இது கேட்கறது எல்லாமே தன்னுடைய செக்யூரிட்டிக்காக கேட்கிறாரு. தனிப்பட்ட செக்யூரிட்டிக்கு உள்ள ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னா போதும். கொடுங்க, சில கோடி ரூபாய்கள் முதல்ல டெபாசிட் பண்ணுங்க, பண்ணட்டும். அதை பண்ண மாட்டாங்க. இந்த இருபது லட்சம் கொடுக்குற சொன்னதே இன்னும் கொடுக்கலையே.